அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சோமவாரம், அதாவது திங்கட்கிழமை, கார்த்திகை மாதம் வரக்கூடிய திங்கட்கிழமையில நம்ம வந்து சிவபெருமானுக்கு வந்து விரதம் இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. தம்ப்நெயில் பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற இறைவன் யார் அப்படின்னா எல்லாருக்கும் தலைவரான நம்முடைய சிவபெருமானை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த அறிகுறிகள்லாம் உங்களுக்கு இருக்கு, நீங்க வந்து இந்த மாதிரி வந்து சில மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வந்து நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அதே மாதிரி சிவபெருமானுடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு அப்படிங்கிறதுக்கு சின்ன சின்ன சிம்டம்ஸ் வந்து நான் சொல்ல போறேன். எனக்கு நடந்தது தான் வந்து நான் அப்படியே சொல்ல போறேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம சிவபெருமான் வந்து ஏன் வந்து எல்லா கடவுள்களுக்கும் தலைவன் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சிவபெருமானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா like பண்ணிட்டு வீடியோக்குள்ள வாங்க. கூடவே hype பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை subscribe பண்ணாம இருக்கிறவங்க subscribe பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிவபெருமானை வந்து நம்ம வழிபாடு செய்யறோம் அப்படிங்கும்போது அவரு வந்து நம்மளை தேர்ந்தெடுப்பாரு. நம்ம வந்து அவரை தேர்ந்தெடுக்க முடியாது. இந்த மாதிரி நான் சிவனை வந்து கும்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, நான் வந்து இப்ப வந்து ரீசெண்டா வந்து மண்டலாபிஷேக பூஜையில நாங்க வந்து உட்கார்ந்துருந்தோம். நானும் என் கணவரும் வந்து உட்காந்து அந்த பூஜையை வந்து ஏத்துக்கிட்டு நாங்க வந்து பண்ணோம். இது வந்து நாங்களா வந்து விரும்பி செய்யல, நாங்க செய்யணுங்கிற ஐடியாவும் எங்களுக்கு கிடையாது. எங்களை செய்ய வைப்பாரு அப்படிங்கிறது தெரியாது. நம்மளும் போய் கூட்டத்தில் கூட்டமா நின்று சாமி கும்பிட போறோம்னு நினைச்சுக்கணும். ஆனா வந்து என் மாமனார் மூலமா அந்த விஷயம் வந்து எங்களுக்கு நடந்துச்சு. இது வந்து அவங்களே உட்காந்து கூட செஞ்சிருக்கலாம், ஆனா எங்களுக்கு வழி விட்டாங்க. அது வந்து அவருடைய பெருந்தன்மை. அந்த மாதிரி வந்து எங்களை வந்து உட்கார வச்சாங்க. எல்லாம் நாங்க செஞ்சோம். அப்ப வந்து எல்லாருமே வந்து வாழ்த்துக்கள் சொன்னாங்கன்னு நான் சொன்னேன் பாத்தீங்களா. அதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம், நம்ம வந்து சிவனை போய் உட்கார்ந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது நினைக்கிறதுக்கு முன்னாடி அவரு நம்மளை வந்து நினைக்க வைப்பாரு. அதுக்கு முன்னாடி நிறைய கஷ்டங்கள் கொடுத்திருப்பாரு, நிறைய வந்து விஷயங்கள் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் சரி, இந்த பொண்ணுக்கோ இந்த பையனுக்கோ இந்த தகுதி வந்துருச்சு, இதுக்கு மேல வந்து நம்ம வந்து இவங்களை வந்து இது பண்ணக்கூடாது, நம்ம தான் காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அவரே வந்து நம்ம கிட்ட வந்துருவாரு. வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாருன்னா, கோடி கோடியா வந்து பணத்தெல்லாம் கொடுக்க மாட்டாரு. ஒரு 50 பவுன் 100 பவுன் நகையெல்லாம் கொடுக்க மாட்டாரு. நிறைய உங்களுக்கு ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு விஷயம் கிடைக்காம தான் செய்வாரு. இது வந்து எத்தனை பேர் உணர்ந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்க. கடவுள் வழிபாடுல இருக்கவங்களுக்கு தெரியும். அப்படி வந்து செய்வாரு. அதே மாதிரி ஏதாவது வந்து ஒரு சோதனை வந்துகிட்டே இருக்கும். நம்ம வந்து இன்னைக்கு வந்து இந்த பணம் வரும் ஒருத்தங்கள்ட்ட நம்ம எதிர்பார்ப்போம், அந்த பணம் வந்து வராது. அது நார்மலா இருக்கவங்க, நம்ம வந்து இறைவனை வந்து நம்பாதவங்க, இறைவனை வந்து நம்ம வந்து பெருசா வந்து இது பண்ணாதவங்க, ஒரு நார்மலா இருக்கவங்களுக்கு அந்த மனசு என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கடவுள் வந்து எப்போதான் நம்மளை சோதிச்சுக்கிட்டே இருக்காரு, ஏதாவது ஒண்ணு வந்து நம்மளை வந்து பண்ணிக்கிட்டே இருக்காரு, கெட்டவங்களாம் நல்லா இருக்காங்க, நம்ம தான் வந்து நல்லவங்க, நம்ம வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுறோம்னு சொல்லிட்டு, யாரு கெட்டவங்க யார் நல்லவங்கன்னு அது ஆண்டவனுக்கு தான் தெரியும். ஆனா நம்ம புலம்புற மொத வார்த்தை, தப்பு பண்றவங்க அநியாயம் பண்றவங்க நல்லா இருக்காங்க, நம்ம மட்டும் தான் கஷ்டப்படுறோம், அப்ப நல்லா இருக்கவங்க எல்லாமே அநியாயம் பண்ணவங்கிற மாதிரி ஒரு முத்திரை குத்திடுவாங்க. சோ அந்த மாதிரி வந்து மனசுல ஃபர்ஸ்ட் ஓடும். இதையே வந்து சிவபெருமான் அவங்க கூட இருக்காருன்னா என்ன தெரியுமா தோணும், இந்த மாதிரி ஒரு விஷயம் பணம் வரப்போகுது, ஆனா வந்து பணம் வந்து கிடைக்காம போயிடுச்சு. சரி பரவாயில்ல, இந்த பணத்தினால நமக்கு ஏதாவது வேற ஏதாவது ஒரு அசம்பாவிதமான செலவுகளோ இல்ல வேற ஏதாவது விரைய செலவுகளோ வர்றதுக்காக கூட இந்த பணம் வந்து வர்றதுக்கு வந்து போறதுக்கு வராமலே இருக்கிறது நல்லதுன்னு கூட நினைச்சிருக்கலாம் கடவுள் அப்படின்னு மனசுல தோணுச்சுன்னா உங்க மனசுல சிவபெருமான் இருக்காருன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாம நீங்க ரொம்ப வந்து எதுக்கு எடுத்தாலும் அழுவுவீங்க. ஒரு பிரச்சனை அப்படின்னா ரொம்ப அழுவுவீங்க, ரொம்ப வந்து துடிப்பீங்க. இந்த மாதிரி வந்து எனக்கு கஷ்டத்தை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி சாமி போட்டோலாம் உடைக்கிற அளவு கூட நானும் போயிருக்கேன் ஒரு காலத்துல. அந்த சாமி போட்டோ வந்து உடைச்சிட்டு, அதை உடைக்கிறதுல நான் கமுத்து போட்டுருவேன், எல்லாத்தையும் கமுத்து போட்டு எனக்கு வந்து அவ்வளோ கத்தி அழுது இருக்கலாம், அழுதெல்லாம் செஞ்சிருக்கேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல வந்து அதே சாமி கிட்ட போய் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த சாமியெல்லாம் எடுத்து வச்சுட்டு திரும்ப அவங்கள்ட்ட தான் போய் அழுவேன். ஏன்னா அழுவுறதுக்கு தான் நமக்கு மனுஷங்களே எங்க போய் அழுதாலுமே நம்ம அழுகையை வந்து கேலி கிண்டல் செய்யறவங்களும் பின்னாடி போய் நம்மளை வந்து பார்த்து அதாவது நகைப்பா ஒரு பார்வை பாக்குறவங்க, ஏளனம் செய்யறவங்க தான் அதிகம். அதனால நான் வந்து மனுஷங்களை வந்து பெருசா வந்து பாத்தீங்கன்னா என் புலம்பலை வந்து சொல்ல மாட்டேன். திரும்ப போய் சொல்லும் போதும் அதே புன்சிரிப்போட கேட்கிற ஒரு ஆள் அப்படின்னு கேட்டா இறைவன் மட்டும்தான் அப்படின்னு வந்து இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து குறைக்க குறைக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் சிவபெருமானோட வழிபாடுங்கிறது என் லைஃபுக்குள்ள வருது. ஸோ அது வரைக்கும் எனக்கு என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா டெஸ்ட் வச்சிருக்காரு. நீ வந்து ஃபர்ஸ்ட் நான் வந்து துர்க்கை வழிபாடு செய்யறேன், அம்பாளை வழிபாடு செய்யறேன், நாகமணி தேவி கோயிலுக்கு போறேன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், விநாயகர் வழிபாடு செய்யறேன், முருக வழிபாடு செய்யறேன். அந்த மாதிரிலாம் வரும்போது இதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோவம் வரும் வந்து கண்டிப்பா. இந்த மாதிரி நான் வந்து இவ்வளவு பூஜை பண்றேனே, நீங்க வந்து எனக்கு என்ன பண்ண அப்படின்னு பிசினஸ் டீலிங் பேசுற ஒரு சராசரி ஆளாதான் நம்ம இருப்போம். அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா சிவ வழிபாடுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் எப்படி தவ கோலத்துல இருக்காரோ அந்த தவ கோலத்தை பார்க்க பார்க்க அந்த அமைதியை வந்து நமக்கும் வந்து கொடுப்பாரு. எதுக்கு இவ்வளவு போராட்டம், இது எல்லாமே நன்மைக்கு தான். இப்ப நீ ரோட்ல வந்து நீ 10 நிமிஷத்துக்கு முன்னாடி போயிருந்தா அந்த பஸ்ஸை புடிச்சிருக்கலாம். அந்த 10 நிமிஷத்தை உன்னை வந்து லேட் பண்ண வைக்கிறாருன்னா அந்த பஸ் ஒரு அரை மணி நேரத்துல ஆக்சிடென்ட் ஆக போகுது, உன்னை வந்து நான் காப்பாத்தணும், அது வந்து என்னோட கடமை, நீ வந்து என்ன நம்புற அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து இழுத்து பிடிச்சி அந்த 10 நிமிஷத்துக்காக நிக்க வைக்கிறாருல. அந்த 10 நிமிஷத்துல கடவுளை அந்த திட்டு திட்டுவோம், எல்லாமே பண்ணுவோம். ஆனா வந்து அந்த 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அரை மணி நேரத்துல நடக்க போற ஒரு இன்சிடென்ட் என்னன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா இது சீரியல் கிடையாது, இவங்க வந்து கெட்டவங்க, இவங்க மனசுல மைண்ட் வாய்ஸ் எல்லாம் ஓடுறதும் நமக்கு வெளியே தெரியாது. ஸோ கடவுள் நம்மள்ட்ட வந்து பிரபஞ்சம் பேசுறதும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து புரியாது. இது எப்ப புரிய ஆரம்பிக்கும் அப்படின்னா எது நடந்தாலும் நன்மைக்கேங்கிற அந்த பாலிசி நம்ம மனசுக்குள்ள வரும்போது சரி ஓகே இது வந்து நன்மைக்கே, இது வந்து ஏதோ நடக்காம இருக்கிறதுக்கு, இது தள்ளி போறதுக்கு, இது வந்து லேட்டா நடக்கிறதுக்கு இந்த மாதிரி இறைவன் போடுற ஒரு திருவிளையாடல், இது வந்து நமக்கு வந்து பெரிய வந்து ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணும். அதனாலதான் இந்த உறவுகள் வந்து நீங்கி போயிருச்சு, இந்த உறவுகளால பிரச்சனை வராது, அதனாலதான் இந்த உறவு வந்து பக்கத்துல இருக்கு அப்படிங்கிற ஒரு வேறுபாடை நமக்கு உணர்த்துவாரு. நம்ம மனசு வந்து புரிய ஆரம்பிக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா கடவுள் சிவபெருமான் நம்மளை வந்து ஆட்கொண்டு விட்டார் அப்படிங்கிறதான் இதனுடைய முக்கியமான அறிகுறி. நீங்க வந்து ரொம்ப ஆர்ப்பாட்டமா இருக்கிற உங்க மனசு, அலைப்பாயிர உங்க மனசு அமைதியா ஒரு விஷயத்த, பெரிய விஷயத்த கூட ஒரு அசால்ட்டா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போறது பாத்தீங்களா, அந்த ஒரு விஷயம் வந்துச்சுனாலே உங்க மனசுல சிவபெருமான் வந்து இருக்காரு அப்படிங்கிறது அர்த்தம். இது எத்தனை பேர் உணர்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. உங்களை சிவனை வந்து ஆட்கொண்டு விட்டாரா அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. இப்ப ஏன் சிவனை வந்து பெரிய ஆளுன்னு சொல்றோம் அப்படின்னு பாப்போமா?
அதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா உங்களுக்கே புரியும். வாங்க அதையும் பார்க்கலாம். சிவனுக்கு மட்டும்தான் சடாமுடியோட கூடிய தலை உண்டு, பிறை உண்டு, கங்கை உண்டு. அதே மாதிரி சிவபெருமானுக்கு 3 கண்கள் உண்டு ஒரே முகத்துல. 12 கண்கள் கொண்ட நம்மளுடைய முருகப்பெருமானும் இருக்காரு. ஆனா ஒவ்வொரு தலையிலையும் இரண்டு இரண்டு கண்கள். ஆனா சிவபெருமானுக்கு மட்டும் ஒரே தலை, 3 கண்கள். அந்த மூன்றாவது நெற்றி கண்ணுல இருந்தா, தீப்பொறியில இருந்தா நம்ம முருகப்பெருமானே வந்து வந்தார். அதே மாதிரி அஞ்சனை கேசரி மைந்தன் நம்மளுடைய ஹனுமன். அந்த கேசரி அஞ்சனை இவங்க 2 பேருமே வந்து தீவிர சிவபக்தர்கள். அவங்களுடைய அருளாலதான் வந்து பாத்தீங்கன்னா சிவனுடைய அருளாலதான் அவங்களுக்கு ஹனுமன் வந்து பிறந்தார். அந்த ஹனுமன் யாருக்கு உதவி செய்ய பிறந்தார் அப்படின்னா ஸ்ரீ ராமருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா எல்லோருக்கும் எப்பப்ப எந்தெந்த விஷயங்கள் நடக்கணும், எந்தெந்த நேரத்துல எது கிடைக்கணும், அவங்களுக்கு எந்த மாதிரி ஆட்களை அனுப்பினா அவங்க வந்து ஜெயிச்சு நம்ம மக்களை வந்து காப்பாத்துவாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய வந்து ஒரு ஃபேக்டரியில இருக்கிற ஒரு பெரிய ஒரு ஆள் ஓனர் வந்து எப்படி யோசிப்பாரோ அந்த மாதிரி வந்து யோசிக்கிற ஒரு கடவுள் அப்படின்னா அவங்க வந்து சிவபெருமான் தான். அதே நான் சொன்ன மாதிரி இது எல்லாமே இருக்கு. எலும்பு மாலையை வந்து அணிஞ்சிருப்பாரு, கையில உடுக்கையை வச்சிருப்பாரு, சாம்பலை பூசிக்குவாரு, புலித்தோலை அணியிறவரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சுடுகாட்டுல போய் நல்லா வந்து நடனம் புரியக்கூடிய ஒரு கடவுள். எந்த கடவுளுமே சுடுகாட்டுல இருக்காங்கன்னு நமக்கு வந்து தெரியாது. சிவபெருமானை மட்டும் என்ன சொல்லுவோம்னா சுடுகாட்டுல இருப்பாரு. நம்ம கோவிலுக்கே போகாம சாமியே கும்பிடாம இந்த ஜென்மத்தையே கழிச்சிடலாம். ஆனா சுடுகாட்டுக்கு போகாம யாராலையும் இருக்க முடியாது. கடைசியா நம்ம போற இடம் அது இடுகாடு மட்டும்தான். அந்த இடத்துல நம்ம வரும்போது நம்ம பயப்படக்கூடாது, நம்மளுடைய ஆன்மா வந்து சலனப்படக்கூடாது, நம்ம ஆன்மா வந்து நம்ம வந்து தடுமாறக்கூடாதுங்கிறதுக்காக அன்பா வந்து அரவணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள் யாருன்னா அது நம்மளுடைய நமச்சிவாயன் தான், சிவபெருமான் தான். அது மட்டும் இல்லாம இந்த கடவுளுக்கு அருவம், உருவம், அருவுருவம் அப்படின்னு இருக்கும். ஆனா அருவமாவும் இருப்பாரு, உருவமாவும் இருப்பாரு, அரு உருவமாவும் இருப்பாரு, சொரூபமாவும் இருப்பாரு. முருகப்பெருமான்னா கையில வேலு, மயில், அதுக்கப்புறம் வந்து 6 தலைகள், 12 கைகள், இந்த மாதிரி அடையாளம் சொல்லலாம். அதே மாதிரி வாராகி முகத்துல வந்து பாத்தீங்கன்னா பன்றி முகம், கீழே வந்து மனித உடல், தேவ உடல்னு சொல்லலாம். இப்ப நாகர் அப்படின்னா மேல வந்து பாத்தீங்கன்னா நாகத்துடைய தலை. இந்த மாதிரி ஒவ்வொரு கடவுளுக்கும் அருவம், உருவம் இதெல்லாம் நம்ம சொல்ல முடியும். சூலமாவும் இருக்கலாம், வேலாகவும் இருக்கலாம். ஆனா இவரு லிங்கமா வந்து காட்சி கொடுப்பாரு. அதே மாதிரி அருவமாவும் காட்சி கொடுப்பாரு, உருவமாவும் காட்சி கொடுப்பாரு. அடியும் முடியும் காணாத ஜோதியாகவும் காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள் நம்முடைய சிவபெருமான். அதனாலதான் எல்லா கடவுள்களை விட சிவபெருமான் வந்து எல்லா கடவுள்களுக்கும் தலைவர் அப்படின்னு நான் சொல்றேன். அது மட்டும் இல்லாம ஒரு கடவுளுக்கு பிறப்பு இறப்பு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா? இவங்க வந்து இதுல இருந்து வந்தாங்க, இதுல இருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப முருகப்பெருமானே வந்து நம்ம என்ன சொல்றோம், நெற்றிக்கண்ல இருந்து சிவபெருமான் நெற்றிக்கண்ல இருந்து வந்தாருன்னு சொல்றோம்.
ஹனுமனையும் அப்படித்தானே சொல்றோம், இந்த மாதிரி வந்து சிவரூபத்துலதான் வந்து வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி இங்க இருந்து வந்தவர்னு தெரியும். ஆனா சிவபெருமான் மட்டும் எங்கிருந்து வந்தார்னு யாருக்குமே தெரியல இது வரைக்குமே. இனிமே ஏதாவது ஒரு கதையை வந்து சொன்னாதான் உண்டு, யாராவது கதை தெரிச்சாதான் உண்டு. ஸோ சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா எங்க இருந்து வந்தாரு, அவருடைய அம்மா அப்பா யாரு, அவருக்கு பிறப்பு எங்க, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்தி அடையிறது. இப்ப ஒவ்வொரு அவதாரம் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த அவதாரம் முடிஞ்சதும் அடுத்த அவதாரம் எடுக்கிறாங்க. ராமர், கிருஷ்ணர், பலராமன், இந்த மாதிரி நிறைய அவதாரங்கள் வந்து எடுக்கிறாங்க. சிவபெருமானுக்குரிய அவதாரங்கள் என்ன அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. அவருடைய பிறப்பு எங்க, அவருடைய முடிவு எங்கங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா முடியும் அடியும் காணாத ஒரு அற்புதமான ஒரு தலைவர், ஒரு கடவுள் அப்படின்னா அது வந்து நம்மளுடைய சிவபெருமான் தான். பிறப்பையும் இறப்பையும் தீர்மானிப்பவருக்கு எப்படி வந்து பிறப்பும் இருக்கும் இறப்பும் இருக்கும். இந்த உலகத்தை, இந்த பிரபஞ்சத்தை, இந்த உயிர்களை படைச்சதே வந்து பாத்தீங்கன்னா அவரு தானே. அவர் தான் நம்ம எல்லோருக்குமே தாய் தந்தை. அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு எதுவுமே வந்து தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. அவரே தொடக்கம், அவரே முடிவுன்னு நம்ம சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னா நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கும் நல்ல ஒரு மனநிலையோட சந்தோஷமா வந்து வாழ முடியும். சந்தோஷமா வாழ்றதுங்கிறது பணம், காசு, பொருள்ல இல்ல. நம்ம கிட்ட என்ன நடந்தாலும், நம்ம கிட்ட என்ன இருந்தாலும் அதை வச்சு மனசு திருப்தி படுற ஒரு மனசை வந்து அந்த பக்குவத்தை வந்து இறைவன் வந்து நமக்கு கொடுப்பாரு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான பக்தின்னு நமக்கு அப்ப புரியும். அப்ப அது வரைக்கும் நம்ம வந்து எல்லார் மாதிரியும் கத்திக்கிட்டு கூச்சல் போட்டுக்கிட்டு கோயில்ல போய் முன்னாடி நின்னாதான் வந்து சாமி நம்மளை பார்க்கணும்னு தள்ளி விட்டுட்டு வயசானவங்களுக்கு இடம் கொடுக்காம நம்ம முண்டி அடிச்சுட்டு போய் நம்ம வந்து சாமியை பார்த்தா நமக்கு அருள் கிடைச்சுன்னு நினைச்சிட்டு இந்த மாதிரி அல்ப விஷயங்கள் எல்லாமே நம்மளும் செஞ்சுக்கிட்டு இருப்போம் வாழ்க்கையில. இது எல்லாமே ஒரு நேரத்துல ஸ்டாப் பண்ணுவோம். அது எப்பன்னா சிவபெருமான் நமக்குள்ள வரும்போதுதான். அப்படி உங்களுக்குள்ள வந்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா comment ல சொல்லுங்க. எல்லாத்துக்கும் நான் கோவப்படுவேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா கோவத்தை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியுது நல்லாவே நான் வந்து கொஞ்சம் அமைதியாகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. அதை நினைக்க வைக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா பெரிய விஷயம். நம்ம அமைதியாகணும், யார்கிட்டையும் சண்டை போடக்கூடாது, யார்ட்டையும் கோவப்படக்கூடாது. ஒருத்தவங்க நம்மளை வந்து வெறுப்பேத்துறாங்க அப்படின்னா அங்கிருந்து நம்ம நகர்ந்து போயிடணும், கடந்து போயிடணும் அப்படியே தவிர அவங்கள திரும்ப வெறுப்பேற்றணுங்கிற அல்ப விஷயங்களை பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நான் லைஃப்ல வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவு கொடுக்கணும்னு தோணுச்சு. ஸோ உங்க லைஃப்லையும் வந்து சிவபெருமான் வந்து நீங்க வந்து வந்துட்டாரு, மனசுக்குள்ள இருக்காரு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு like பண்ணிட்டு comment லயும் சொல்லுங்க. கூடவே hype பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து subscribe பண்ணுங்க. அதே மாதிரி சோம வாரத்துல சிவபெருமானை பத்தி பேசும்போதும் அதை கேட்கறதும் வந்து பெரிய பெரிய புண்ணியம். இந்த புண்ணியத்தை தந்த எனக்கும் இந்த புண்ணியத்தை பார்க்குற உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.